வணக்கம் நண்பர்களே, வாங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸு, நல்லா கேரட் பீன்ஸு உருளைக்கிழங்கு இருக்கிற காயெல்லாம் போட்டு ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான். அதுக்கு வந்து சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காவும் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டு தயிர் பச்சடி. இதில் நான் வந்து பாதி வெள்ளரிக்காய் பாதி வெங்காயம் அப்படி சேர்த்துருக்கேன். அதில் அப்புறம் உப்பு போட்டு தயிர் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒயிட் ரைஸு. ஒயிட் ரைஸ் வந்து வேறுமனா சொல்ல, அதுக்கு ஒரு மார்க்கெட்டில் அன்றைக்கி வாங்கின மொச்சை வந்து ஒரு கை மிச்சம் இருந்தது, அதை அன்றைக்கி காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பெரட்டல் மசாலா மட்டும் போட்டு பெரட்டல் மாதிரி வச்சுட்டு சூப்பராக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. அப்படியே கூட பெரட்டியும் சாப்பிடலாம். அப்புறம் தயிர். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் லஞ்சு காம்போ. உங்கள் வீட்டில் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் லைவ் வீடியோலாம் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். அப்புறம் லாங் வீடியோ வந்து பனங்கிழங்கு வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.